பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நீங்கள் கடந்து போகிற உதவியற்ற நிலையிலிருந்து உங்களை விடுவிக்கிறார். எழுபத்தி ரெண்டாவது சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமியானவனையும் அவர் விடுவிப்பார். நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வேதத்தில் அற்புதமான ஒரு பெயர் உண்டு, ஜெபத்தை கேட்கிறவர். அவர் ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, ஜெபத்திற்கு பதிலை தந்து தம்முடைய பிள்ளைகளை அவர் மகிழச் செய்கிறார். எல்லாருடைய ஜெபத்தையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்கிறார். ஆனால் அதே சமயத்தில் விசேஷித்த விதத்தில் எளிமையானவர்கள், சிறுமைப்பட்டவர்கள் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவருடைய உதவியற்ற நிலையில உதவி செய்ய, விடுதலையை கொடுக்க விசேஷித்த கவனத்தை அவர் செலுத்துகிறார். அந்த எளிமையானவர்கள், சிறுமைப்பட்டவர்கள் சொல்லும் பொழுது பணத்தில் ஏழ்மையானவர்கள் என்கிறது மாத்திரம் கிடையாது, மாறாக ஆவியில எளிமை உள்ளவர்கள், தாழ்மையோடு தேவனை சார்ந்து கொள்கிறவர்கள். என்னுடைய பலத்தினால முடியாது கர்த்தாவே, நீர்தான் எனக்கு உதவி செய்யணும், உம்மாலே அன்று என்னால் இந்த காரியத்தில் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிட்டு அவருடைய உதவியை சார்ந்து கொள்ளுகிறவர்கள். மாத்திரமல்லாமல் கடந்து போகக்கூடிய அந்த ஒரு நெருக்கடியின் மத்தியில் எந்த ஒரு உதவியும் இல்லாதவர்கள், எந்த ஒரு மனுஷருடைய உதவியும் இல்லாதவர்கள், அல்லது யார் வந்து உதவி செய்தாலும் அவர்களை காப்பாற்ற முடியாது, விடுவிக்க முடியாது என்று சூழ்நிலையில் இருக்கிறவர்களையும் அது குறிக்கிறது. அப்படிப்பட்டவர்களுடைய கூக்குரலை அவர் கேட்கிறார், அவர்களுடைய உதவியற்ற நிலையில அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் ஆகாரத்திற்காக அவர்கள் போயிருந்தாங்க பஞ்ச காலத்தில். பிற்பாடு அந்த ராஜா மாறின பொழுது அந்த ஜனங்களை அடிமைப்படுத்த ஆரம்பித்து விட்டான். முப்பது லட்சம் ஜனங்களாக அவர்கள் பெருகி விட்டார்கள். ஃபாரோவன் அவர்களை ஒடுக்குகிறான், அவருடைய ஆளோட்டிகள் மூலியமாக அவர்களை நசுக்குகிறான். அதனால் அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையே கசப்பாக ஆகிவிட்டது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதன் மத்தியில் அவர்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டு கூப்பிடுகிறார்கள். தேவனே, எங்களுக்கு உதவி செய்யும், எங்கள் அடிமைத்தனத்திலிருந்து எங்களை கண்ணோக்கி பாரும், எங்களை விடுதலை செய்யும், இந்த வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றும் என்பதாக அந்த ஜனங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுகிறது, அதாவது அந்த அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டு அவரை கூப்பிட்ட பொழுது அந்த ஜெபத்தின் சத்தம் அவருடைய சந்நிதியில வந்து எட்டினது என்கிறதாக. அதனுடைய விளைவாக தேவன் தம்முடைய ஊழியக்காரன் மோசேயை அனுப்பி அற்புத விதமாக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி அந்த ஜனங்களை அங்கிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்தார். இன்றைக்கு உங்களுடைய கூக்குரலையும் அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் கடந்து போகக்கூடிய அந்த சிறுமை, அந்த எளிமை, அந்த தலைக்குனிவுகள், அதன் மத்தியில் நெருக்கடிகள், போராட்டங்களின் மத்தியில் நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு விடும்பொழுது நிச்சயமாகவே தேவன் அங்கிருந்து உங்களை விடுவிப்பார், உங்களை காப்பாற்றுவார், உங்களை அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் கொண்டு வந்து சந்தோஷமாய் பாடி அவரை துதிக்க பண்ணி விடுவார். அதே சமயத்தில் நம்ம வாசித்த அந்த வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி சொல்லுகிறது, உதவியற்ற சிறுமையானவர்களை அவர் விடுவிக்கிறார் என்பதாக. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் டாக்டர்களால் கைவிடப்பட்டு இருக்கலாம், மனுஷருடைய உதவி எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேறுவதற்கு, என்னுடைய வாழ்க்கையில் நாங்கள் உயர்வதற்கு எங்களை தூக்கிவிட யாருமே இல்லை என்று சொல்லியிருக்கலாம். அல்லது நீங்கள் நம்பின மனுஷர்கள் உங்களை கைவிட்டுட்டு இருக்கலாம், உங்கள் கூட இருந்தவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கலாம். அல்லது யார் வந்து உதவி செய்தாலும் நான் சிக்கி கொண்டிருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்கவே முடியாது என்று சொல்லி கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் மூலியமாக இன்றைக்கு உங்களை அவர் தேடி வருகிறார். யோவான் ஐந்தாவது அதிகாரத்தில் பெதஸ்தா என்கிற குளத்தை சுற்றிலும் அநேக வியாதியஸ்தர்கள் படுத்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே முப்பத்தெட்டு வருஷமாக வியாதிப்பட்ட ஒரு மனுஷனும் இருக்கிறான். அந்த பெதஸ்தா குளம் எப்பயாவது ஒரு தடவை வானத்தூதனால் கலக்கப்படும். அது கலக்கப்படும் பொழுது யார் அதில் போய் முதலாவது இறங்குகிறார்களோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாக இருந்தாலும் அவன் சுகமாகி விடுவான். இந்த முப்பத்தெட்டு வருஷ வியாதிப்பட்டவனும் முயற்சி பண்ணுகிறான். அவன் நகர்ந்து நகர்ந்து போகிறதுக்குள்ளர மற்ற வேற யாராவது அதில் முன்னாடி போய் இறங்கி அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். முதல் நபர் ஒரு நபர் மாத்திரம்தான் சுகம் அடைய முடியும். அப்படியாக அவனுக்கு உதவி செய்து அந்த தண்ணீர் கலக்கப்படும் பொழுது அதில் போய் இறக்கி விடுவதற்கு அவனுக்கு யாருமே இல்லை. ஆரம்ப நாட்களில் அவனுடைய குடும்பத்தார் இருந்திருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு அவனுடைய நண்பர்கள் இருந்திருப்பாங்க. மாதங்கள் ஓடுகிறது, வருஷங்கள் ஓடுகிறது, அவர்கள் எல்லாருமே அவனை கை விட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போய் விட்டுட்டு இருப்பார்கள். முப்பத்தெட்டு வருஷமும் ஆகிவிட்டது. அவனுடைய உதவியற்ற அந்த நிலையை அறிந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் இருந்த அந்த இடத்திற்கே தேடி வந்து அற்புதமாக அவனுக்கு சுகத்தை கொடுத்து அவன் படுத்து கொண்டிருந்த அந்த படுக்கையை அவனே எடுத்துக்கொண்டு நடக்கும்படிக்காக செய்தார். இன்றைக்கு நீங்கள் இருக்கிற அந்த உதவியற்ற நிலையை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, உங்களுடைய கூக்குரலை கேட்க யாருமே இல்லை, உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க, உங்களுக்கு சிபாரிசு செய்ய, அல்லது இந்த ஒரு வேலையை வாங்கி கொடுக்க, திருமண காரியத்தில் உதவி செய்ய, அல்லது வந்து ஒரு படிப்பு காரியத்தில் உதவி செய்ய, வாழ்க்கையில் முன்னேற எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை சொல்லி கூட நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஏன் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கூட நீங்கள் இருக்கலாம், அரசாங்க அதிகாரிகளினால் கைவிடப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நீங்கள் இருக்கிற அந்த நிலையில் உங்களை தேடி வந்து உங்களுக்கு அற்புதத்தை அவர் செய்ய விரும்புகிறார். இந்த வசனத்தின் மூலியமாக அவர் உங்களை சந்திக்கிறார். இன்றைக்கே நீங்கள் விசுவாசிங்க. முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்த படுக்கையாய் இருந்த அந்த மனுஷனை தேடி வந்து அவனுக்கு அற்புதம் சுகம் கொடுத்தேன் ஆண்டவர் இயேசுவே, நான் உதவியற்ற நிலையில நீர் எனக்கு உதவி செய்ய வல்லமை உடையவராய் இருக்கிறீர் என்று சொல்லி அறிக்கை செய்யுங்க. எகிப்தில் நானூறு வருஷத்துக்கு மேலாக அடிமைப்பட்டிருந்த அந்த ஜனங்கள் தேவனை நோக்கி கூக்குரல் இட்ட பொழுது நீர் உம்முடைய ஊழியக்காரனை அனுப்பி விடுதலையை கொடுத்தவரே, எனக்கும் விடுதலையை கொடுங்க, எனக்கும் வியாதியை சுகமாக்குங்க, என்னுடைய கடன் பிரச்சனையை மாற்றுங்க, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் நோக்கி கூக்குரலிடுங்க. நிச்சயமாக உங்களை அற்புதங்களை காண செய்வார். இன்றைக்கே உங்களை அவர் காண செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இன்றைக்கு எங்களோடு இணைந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க கடந்து போகக்கூடிய நெருக்கடிகள், சிறுமைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீர் விடுதலையை தருவீராக. அவர்களை நீர் தூக்கி எடுப்பீராக. வாழ்க்கையில் நீர் உயர்த்துவீராக. அற்புதங்களை நீர் காணச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினாலே அப்படியாக ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.